உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடை தான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காரணம்பேட்டை பகுதியில் வீரப்பகவுண்டர் என்பவரது 4 ஏக்கர் நிலத்தில் வீரப்பகவுண்டரின் தம்பி மகனான முருகேஷ் என்பவர் தனக்கும் இந்த இடத்தில் பங்கு உள்ளதாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து பிறகு வாபஸ் பெற்று 57 சென்ட் நிலத்தை முறையாக வாரிசுதாரரின் கையெழுத்துக்களை பெறாமலேயே மோசடி செய்து கிரயம் செய்து விற்பனை செய்து விட்டதாகவும், இதனால் மூன்றாம் பட்சத்தினர் விற்பனை பெற்ற சந்திரசேகர் என்பவரது தரப்பினர் கம்பி வேலி அமைக்க முற்பட்ட போது இதற்கு வாரிசுதாரர்களான இப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் கம்பி வேலி அமைக்கும் இடத்திலேயே வரிசையாக அமர்ந்து கொண்டு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இது தொடர்பான விசாரணை பல்லடம் காவல் நிலையத்தில் நடைபெற்று வரும் நிலையில் வருவாய்த்துறையினர் முறையாக அளவீடு செய்த பிறகே இதன் உண்மை நிலைப்பாடுகள் வெளிவரும் என்றும் அதனைத் தொடர்ந்து கம்பி வேலி அமைத்துக் கொள்ளலாம் என்றும் இவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
என்ன பிரச்சனை?
எனக்கு எந்த தகவலுமே தெரியாதுங்க. பென்சிங் போட்டாங்க. பென்சிங் போட்டது ஒரு ஏக்கரான்னு சொல்லி போட்டு என்ற கணிப்பு 57 சென்ட் போட்டிருக்கிறாங்க. 57 சென்ட்னு சொல்லி போட்டு எனக்கு தெரியாது. எங்கள் ஐயன் வந்து ஒரு ஏக்கரா தான் கிளவோட்லையும் எழுதி கொடுக்கல. மொத்தத்தில் பொதுவில் ஒரு ஏக்கரான்னு எழுதி கொடுத்துக்கிறாரு. பொதுவில் 4 ஏக்கரா 4 சென்ட் எங்களுது. அதில் வந்து பொதுவில் ஒரு ஏக்கரான்னு எழுதி கொடுத்துக்கிறாப்புல. அதையும் வந்து 57 சென்ட் கிரையம் பண்ணிக்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுங்க. எங்களுக்குன்னு இல்லை, எனக்கு தெரியாது.
நீங்க இதுக்கு
இப்போ இந்த 10 நாளாக தான் எனக்கு தெரியுங்க.
கையெழுத்துக்கு பாத்தியப்பட்டவரா?
ஆமாங்க, 100%ங்க. குமாரசாமி கவுண்டர் வந்து வீரப்ப கவுண்டருக்கு வந்து நான் வாரிசுங்க. அது வந்து பிரகாசுங்கன்ற பேர். அது வந்து எனக்கு பாத்திப்பட்டது. எனக்கு இது பட்டாலும் பேர் என்றதும் இருக்குது.
அப்புறம் எப்படி கிரையம் உங்களுக்கு?
அது வந்து 57 சென்ட் எழுதி கிரையம் பண்ணிக்கிறாங்க. 57 சென்ட் அளந்ததும் எனக்கு தெரியாதுங்க. ஒரு ஏக்கரை நான் என்ற கணிப்பு இருந்துச்சுங்க. ஆனால் 57 சென்ட் அளந்துக்கிறாங்க. ஆனால் என்ற கேட்டால் யாருமே ஒன்றும் சொன்னதில்லை. 2007 கேஸ் ஓடுதுங்க இந்த இடத்துக்கு. 2024 கேஸ் வாபஸ் வாங்கிக்கிறாங்க. அதுவும் எனக்கு தகவல் தெரியாது. இப்போ கேஸ் வாபஸ் வாங்கிட்டு இதை கிரையம் பண்ணிக்கிறாங்க. அதுவும் என்ற கேட்டால் யாரும் தகவல் சொல்லல. எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தனுங்க. அதை வந்து யாருமே எல்லாம் ரகசியமாக பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க. ஒரு அண்ணன் இருந்தாப்புல, அந்த அண்ணன் இறந்துட்டாப்புல, அவரு தான் எல்லாம் பாட்டு இருந்தாப்புலைங்க. அவர் பாப்பா அப்படின்னு சொல்லி போட்டு நம்பி விட்டுங்க. ஆனால் இப்போ வந்து இந்த அளவுக்கு நடந்திருக்குது.
இப்போ என்ன பண்றாங்க இன்னைக்கு? என்ன பிரச்சனை இன்னைக்கு?
இது வந்து பென்சிங் போடுறது வந்து 57 சென்ட். எங்கள் கையை வந்து ஒரு ஏக்கரா எழுதி வச்சுக்கிறாருங்க. 4 ஏக்கரா 4 சென்டில் பொதுவில் பாத்திப்பட்ட இடத்துல ஒரு ஏக்கரான்னு எழுதி வச்சுக்கிறாரு. கிழகோட்டில் ஒரு ஏக்கரான்னு எழுதி வச்சிருந்தாரு. நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஆனால் இது வந்து பொதுவுலின்னு ஒரு ஏக்கரா எழுதி வச்சுக்கிறாரு.
சரி, இப்போ இது.